போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, 3 பொண்ணுங்க நம்மக்கிட்ட சுடிதார் தைக்க கொடுத்தாங்க. அவங்க ஸ்கூலில் வந்துட்டு இப்போ ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணிட்டாங்க, இது மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க அந்த ஃபோட்டோவும் அனுப்பியிருந்தாங்க ஸ்கூல் மூலமாக. அதை அந்த பொண்ணுங்க நம்மளுக்கு அனுப்பி நம்ம அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி மாடலில் தான் இந்த கோட் மாடல் சுடிதார் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த இதை ரெடி பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட அந்த வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் அந்த மாதிரி ஒரு செட்டு மொதல் ரெடி பண்ணிட்டேங்க. ஏன்னா அதே மாதிரியே இருக்கா என்னன்னு பார்க்கலான்ட்டு அதேமாதிரி இன்னும் ஒரு செட்டு ரெடி பண்ணி காலர் வச்சு கைக்கு அந்த இதை டிசைன் பைப்பிங் மாதிரி கொடுத்து அரை இன்ச்சுக்கு வர மாதிரி கொடுத்து பேண்ட் ரெடி பண்ணி கோட்டும் ரெடி பண்ணியாச்சுங்க. இதை ரெடி பண்ணிவிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு நாமளும் போட்டு பார்க்க சொல்லியாச்சுங்க. போட்டு பார்த்துட்டு அவங்களும் வந்துட்டு ஓகே சூப்பராக கரெக்டாக இருக்குங்கக்கா அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதோட ஃபோட்டோவும் அந்த பொண்ணோட இதுவும் நான் கொடுத்துருக்கேன், போட்டு பார்த்ததை பாருங்கள். இதோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கும் வந்து நான் கொஞ்சம் வீடியோவாகவும் போட்டிருக்கேன், அதை லிங்க்கில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இதுக்கு வந்து காஜா பட்டன் வேறு எடுக்கணுங்க, இதுக்கு ஓவர்லாக்கும் அடிக்கணும். நம்மக்கிட்ட ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் ஓவர்லாக் அடிக்கிற மிஷின் கிடையாது, நம்ம வெளியில் தான் கொடுத்து இதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம வெளியில் கொடுத்து தாங்க ரெடி பண்ணணும். அப்புறமேட்டு வந்துட்டு அந்த பொண்ணையும் கூப்பிட்டு போட்டு பார்த்தாச்சுங்க. இப்படி தாங்க இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.